அதாவது ஏழை முட்டு கடன் கொடுத்தவங்களுக்கு அந்த சொத்தில் வர வருமானத்தில் கொடுத்துட்டு மீதியை வந்து சிவாஜி இல்லத்துக்கு கொடுத்துடணும் அப்படி தான் ஆர்டர் வந்திருக்கு அதான் என்ன விஷயம்னா சார் வந்து டோட்டலாகவே மூன்று கோடி ரூபா பட்ஜெட்டில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க விஷ்ணு விஷாலுக்கு அன்றைய நிலைமையில இந்த இந்த மார்க்கெட் தான் இருந்துச்சு இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட படம் இப்போ வந்து இந்த படத்துக்கு கடன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது கிட்டத்தட்ட பதிமூன்று கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்காங்க யார் ஸோ இது வந்து ஒரு கூட்டு முயற்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் எல்லா ஃபைனான்சியரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அதாவது ஒரு ஃபைனான்ஸ் செட்டை வந்து ஒரு அமௌண்ட்டு இன்னொரு ஃபைனான்ஸ் செட்டை இன்னொரு அமௌண்ட்டு அப்படி பெரிய பெரிய அமௌண்ட் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க இது இல்லாமல் எல்லா ஏரியாவையும் அடமான வச்சு அதுலேயும் வந்து பணம் வாங்கியிருக்காங்க மூன்றரை கோடி ரூபா தேவைப்படுற ஒரு படத்துக்கு பதிமூன்றரை கோடி ரூபா அசலாகவே கடன் வாங்கியிருக்காங்க சிவாஜி கணேசன் ஐயா வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் பிரபு வந்து அவ அதே காலத்தில் வந்து ஒரு நடிகராக நல்ல நடிகராக இருந்தார் அவருக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு இப்போ வந்து சிவாஜி கணேசன் குடும்பத்துக்கு வருமானம்னு ஒன்றும் இல்லாமல் போச்சு ஆனால் வந்து செலவு இருக்குது பார்த்திங்களா அது அப்படியே தான் இருக்குது பழைய செலவுகள் பழைய வாழ்க்கை அதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது அந்த வாழ்க்கையிலேருந்து அவங்களால இறங்கி வர்றாங்க அன்னை இல்லம் டி நகர் வீடே வந்து ஏலம் போகிற ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு நிறைய கடன் தொல்லை பிரச்சனையில் இருந்தாங்க அப்போ வந்து சிவாஜி ஐயா இறந்துட்டார் அப்போ வந்து ராம்குமாரும் பிரபுவும் போய் ரஜினிகாந்தை பார்க்குறாங்க பார்த்து இந்த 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 சூழ்நிலையிலேருந்து நாங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் கேட்குறாங்க அதாவது வந்து சிவாஜி கணேசனை வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு எல்லாரும் கொண்டாடினிங்கள்ல கொண்டாடுற வர்றீங்கல்ல அந்த அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை அப்பாவோட பசங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்பாவோட பேரங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் என்னதான் தான் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் இந்த நன்றி சினிமா உலகம் இந்த அப்பாவுக்கும் அப்பாவுடைய மகன்களுக்கும் அவருடைய பேரன்களுக்கும் என்ன செய்துன்னு பார்ப்போம் சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரான பாலாஜி பிரபு அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சிவாஜி சார் தெரியும் மிகப்பெரிய லெஜண்ட் அவர்கள் வந்து இப்போ அந்த வீடை குறித்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே கேட்கும் போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது நிஜம் என்ன சார் நடந்தது ஆக்சுவலாக அது சொல்லி ரொம்ப வருத்தமான செய்தி அது காலையிலேருந்து அந்த செய்தி வந்துட்டுருக்கு அதாவது வந்து சிவாஜியோடைய அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணுறதுக்கு கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டு அதாவது ஏழை முட்டு கடன் கொடுத்தவங்களுக்கு அந்த சொத்தில் வர வருமானத்தில் கொடுத்துட்டு மீதியை வந்து சிவாஜி இல்லத்துக்கு கொடுத்துடணும் அப்படி தான் ஆர்டர் வந்திருக்கு அதான் என்ன விஷயம்னா சார் இப்போ வந்து ஜெகஜால கில்லாடின்னு ஒரு படம் அது வந்து ராம்குமார் இருக்கார் இல்லையா சிவாஜியோடைய மூத்த பையன் அவருடைய பையன் துஷ்யந்தும் அவருடைய மனைவி அதாவது துஷ்யந்தோடைய மனைவி அபிராமியும் சேர்ந்து ஈசன் சினிமாஸ்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க அந்த நிறுவனம் சார்பாக வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க ஜெகஜால கில்லாடி இந்த படத்தில் வந்து நம்ம விஷ் விஷ்ணு விஷால் நடிச்சிருக்காரு அப்புறம் வந்து நிவேதா பித்ராஜ் அவங்க நடிச்சிருக்காங்க இந்த படத்தை வந்து எழில் வந்து இயக்குனர் அவர் இந்த படத்துக்கு இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கிட்டாங்க பல வருடங்களுக்கு முன்னாடியே இந்த படமும் முடிஞ்சிருச்சு முழு படமும் முடிஞ்சிருச்சு ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த படம் வந்து டோட்டலாகவே மூன்று கோடி ரூபா பட்ஜெட்டில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க விஷ்ணு விஷாலுக்கு அன்றைய நிலைமையில் இந்த இந்த மார்க்கெட் தான் இருந்துச்சு இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட படம் இப்போ வந்து இந்த படத்துக்கு கடன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது கிட்டத்தட்ட பதிமூன்று கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்காங்க யார் துஷந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் இது வட்டியோட சேர்த்து நீங்க சொல்றீங்களா இல்லாம பதிமூன்று கோடி ரூபா கடன் மட்டுமே வாங்கியிருக்காங்க பல பைனான்சியர்ஸ்ட வாங்கியிருக்காங்க பங்கஜ் மேத்தான் ஒரு ஃபைனான்சியர் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கார்பட்டர் ரமேஷ்னு ஒருத்தருக்காரு அவர்கிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க அப்புறம் வந்து ஜஸ்வந்த் பண்டாரின்னு ஒரு ஃபைனான்சியர் இருக்கார் அவர்கிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க அப்புறம் வந்து ராகேஷ் செரிஸ் அப்படின்னு ஒரு ஃபைனான்சியர் அவர்கிட்டையும் நாலு கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க இதில் வந்து பங்கஜ் மேத்தாங்கிற ஃபைனான்சியரும் இதே மாதிரி ஜப்தி நோட்டீஸு வாங்கி வச்சிருக்கார் கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ரெட் கார்பட்ரு ரமேஷுங்கிறவரும் ஜப்தி பண்ணுறதுக்கான ஆர்டர் வாங்கி வச்சுருக்காரு அதுக்கப்புறம் வந்து ராகேஷ் செரீஃப் அந்த ஃபைனான்ஷியரும் ஆர்டர் வாங்கி வச்சுருக்காரு ஜப்தி பண்ணுறதுக்கு ஸோ இது வந்து ஒரு கூட்டு முயற்சி அப்படின் தான் நம்ம சொல்லணும் எல்லா ஃபைனான்சியரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அதாவது ஒரு ஃபைனான்ஸ் செட்டை வந்து ஒரு அமௌண்ட்டு இன்னொரு ஃபைனான்ஸ் செட்டை இன்னொரு அமௌண்ட்டு அப்படி பெரிய பெரிய அமௌண்ட் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க இது இல்லாமல் எல்லா ஏரியாவையும் அடமானம் வச்சு அதுலேயும் வந்து பணம் வாங்கியிருக்காங்க அதாவது வந்து கேரளா கர்நாடகா சென்னை ஏரியா கோயம்புத்தூர் ஏரியா சேலம் ஏரியா திருச்சி தஞ்சாவூர் மதுரை எல்லா ஏரியாவும் ஆல்மோஸ்ட்டு அதுவும் இல்லாமல் சேட்டலைட்டே அடமானம் வச்சு காசு வாங்கியிருக்காங்க ஓடிடியும் அடமானம் வச்சு காசு வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஃப்எம்எஸ் சொல்லுவாங்க ஃபாரின் ரைட்ஸ் அதையும் அடமானம் வச்சு காசு வாங்கியிருக்காங்க மூன்றரை கோடி ரூபா தேவைப்படுற ஒரு படத்துக்கு பதிமூன்றரை கோடி ரூபா அசலாகவே கடன் வாங்கியிருக்காங்க எதனால் சார் ஆக்சுவலாக அது இது எதனால் அப்படின்னா சார் இப்போ வந்து சிவாஜி கணேசன் ஐயா வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் பிரபு வந்து அதே காலத்தில் வந்து ஒரு நடிகராக நல்ல நடிகராக இருந்தார் அவருக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு இப்போ வந்து சிவாஜி கணேசன் குடும்பத்துக்கு வருமானம்னு ஒன்றும் இல்லாமல் போச்சு ஆனால் வந்து செலவு இருக்குது பாத்தீங்களா அது அப்படியே தான் இருக்குது பழைய செலவுகள் பழைய வாழ்க்கை அதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது அந்த வாழ்க்கையிலேருந்து அவங்களால இறங்கி வர முடியல அதே அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஒரு ஃபாரின் காரு அதுக்கான பெட்ரோலு வீட்டு செலவுகள் வீடு ம வீடுன்னு சொல்லும்போது அது வந்து அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயா இருக்கும்போதுலேருந்தே வந்து அது ஒரு கூட்டு குடும்பமாக தான் இருந்தாங்க இப்போயும் கூட்டு குடும்பமாக இருக்காங்க நிறைய பசங்க பெரியப்பா பசங்க எல்லாருமே அந்த குடும்பத்துக்குள்ளே ஒன்றா இருக்காங்க அது ஒரு பெரிய ப பங்களா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற ஒரு பங்களா அந்த டி நகர்லேயே ஒரு அடையாளமான ஒரு இடம் அது அப்படி ஒரு செலவுகள் அவங்களால கம்மி பண்ண முடியல பாருங்க அதுதான் வந்து இன்னைக்கு சிக்கல் இந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானமும் இல்லை சிவாஜி குடும்பத்தில் வந்தார் அவரும் பெருசாக பேசப்படலை சக்ஸஸ்னு ஒரு படத்தில் அறிமுகமாகி நாலஞ்சு படங்கள் நடித்தார் தொடர்ந்து ஆனால் அவரும் பெருசாக பேசப்படலை ஸோ இப்போ வருமானம் பார்த்தீங்களா அதாவது செலவுக்கு ஏற்ற வருமானம் இருக்கா அப்படின்னா இல்லை ஆனால் வருமானத்தை மீறிய செலவு இருக்குது பார்த்திங்களா அது இன்றைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது அந்த ராஜா காலத்து வாழ்க்கை மாதிரி ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க அதுக்கு தான் இந்த கடன் இப்போ வந்து இப்போ பதிமூன்று கோடி ரூபா கடனை வாங்கினது யார் துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் ஆனால் அந்த பணத்தை எல்லாம் செலவழித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்குமார் தான் சிவாஜியோட மூத்த மகன் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர் ஆல்ரெடி வாங்கியிருந்த பல கடன்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் இதுக்கெல்லாம் வந்து கடன் அடைக்கிறாரு வட்டி கட்டுறாரு இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க இந்த பணத்தை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாயை இப்போ எல்லா ஃபைனான்சரும் சேர்ந்து ஒட்டு வந்து இந்த வீட்டை ஜப்தி பண்ணி இந்த காசு எடுக்கணுங்கிற ஒரு தீர்மானத்தில் இருக்காங்க இந்த சிக்கலை அவங்க வந்து எப்படி தீர்க்க போகிறாங்கன்னு தெரில ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த வீடு வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டுச்சு அப்போ இதே மாதிரி வந்து சொந்த படங்கள்லாம் எடுத்து லாக் ஆகிடுச்சு அப்போ நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு அதுதான் சந்திரமுகி அதன் மூலமாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிதுன்னு சொன்னாங்களே அது மட்டும் இல்லாமல் அந்த சாந்தி தேட்டரை வந்து ஐடி பார்க்காக மாற்றினாங்களே சார் இதோடைய சோர்ஸ்லாம் என்ன சார் ஆச்சு ஸோ இங்கே பாருங்கள் அதாவது வந்து சந்திரமுகி ப படம் எடுத்தபோது இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை சிவாஜி கணேசன் ஐயாவோட வீடு அன்னை இல்லம் டி நகர் வீடே வந்து ஏலம் போகிற ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு நிறையா கடன் தொல்லை பிரச்சனையில் இருந்தாங்க அப்போ வந்து சிவாஜி ஐயா இறந்துட்டார் அப்போ வந்து ராம்குமாரும் பிரபுவும் போய் ரஜினிகாந்தை பார்க்குறாங்க பார்த்து இந்த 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 சூழ்நிலையிலேருந்து நாங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் கேட்குறாங்க ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாரு சரி பரவாயில்ல நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய மனசோட ரஜினிகாந்த் வந்து சந்திரமுகி படத்தை வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்க்கு பண்ணி கொடுக்குறாரு சந்திரமுகி படம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பெரிய வெற்றி படம் ரஜினிகாந்த் நடித்த படத்திலேயே ஒரு பெரிய வெற்றி படம் அந்த படத்தின் மூலமாக பெரிய வருமானம் கிடைச்சது சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கு அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் அன்னைக்கு இருந்த சிக்கல்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த சிக்கலையெல்லாம் இந்த வருமானத்தின் மூலமாக அடைச்சிட்டாங்க ஆனால் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தொடர்ந்து அவர்களுக்கு வருமானம் என்பது இல்லாமல் போச்சு அப்படி இருக்கும்போது செலவுகள் என்பது எப்பவும் போல் பெருசாகவே இருக்குது இந்த சூழ்நிலையை மீட் அவுட் பண்ண முடியல இது இல்லாமல் வந்து படம் எடுத்து நம்ம எதாவது பண்ணலாமா அப்படின்னு நினச்சி மீன் குணமும் மண் வாசனையும் அப்படிங்கிற ஒரு படம் கூட வந்து தான் தயாரித்தார் இந்த மாதிரி சில படங்கள்லாம் எடுக்கும்போது அந்த படங்கள்லேயும் தொடர்ந்து நஷ்டம் பிரச்சனை அந்த படத்துக்கு வாங்கின கடனு அந்த படத்துக்கு ஏற்பட்ட வட்டி கஷ்டம் நஷ்டம் எல்லாம் சேர்ந்து இந்த படத்துலேயும் பெரிய சிக்கல் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து சிக்கல்களே சந்திச்சிட்டு வராங்க நீங்கள் கேட்ட மாதிரி வந்து சாந்தி தேட்டர்லாம் பார்த்திங்களா அதெல்லாம் கூட வந்து கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கட்டா அது ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதா சொல்கிறாங்க ஆனால் எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில ஆனால் பேரெல்லாம் மாற்றிட்டாங்க ஐடி பார்க் மாதிரி போயிட்டு இருக்கு ஐடி பார்க் மாதிரி போயிட்டுருக்கு அது ஒரு அந்த காலத்தில் வந்து அந்த சாந்தி தியேட்டர் யாரை ஓடுது அப்படின்னு சொன்னால் சிவகங்கை ராஜா ஓடுது அது சிவகங்கை ராஜாவோட தேட்ரு சாந்தி தேட்ரு அந்த சாந்தி தேட்டரை வந்து சிவாஜி கணேசன் ஐயா ஒரு காலகட்டத்தில் வாங்குறாரு சாந்திங்கிற பேரை தேட்டரை மாற்றி அவர் நடத்துகிறாரு இதே மாதிரி தஞ்சாவூரில் கூட அவருக்கு ஒரு தேட்டர் இருந்துச்சு இப்போ வந்து கிட்டத்தட்ட சாந்தி தேட்டர்லாம் அது ஒரு எப்படி சொல்கிறது மௌன்ரோடில் சினிமாவுக்கு ஒரு பெஞ்ச்மார்க் தேட்ரு சாந்தி தேட்டர்ன்னு நம்ம சொல்லலாம் அப்படி ஒரு தேட்ரு அதாவது வந்து சாந்தி தேட்டர்னாலே அந்த தேட்டருக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா சிவாஜி ஐயா ஆரம்பத்துலேருந்து நடித்த படங்கள் எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க அந்த சவத்தில் அதுவும் இல்லாமல் அவருடைய வாங்கின ஷீல்டு அவர் வாங்கின அவார்ட்ஸு எல்லாமே இந்த சாந்தி தேட்டரில் இருக்கும் ரசிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா படம் பார்க்க போகிறவங்க புதுசாக படம் பார்க்க போகிறவங்களாம் அந்த ஷீல்டெல்லாம் எல்லாம் பார்த்து ரசிப்பாங்க இந்த படத்தில் நடிச்சிருக்காரு முதல் படம் இது நூறாவது படம் இது அந்த மாதிரி பல எல்லா விஷயங்களை சாந்தி தேட்டரில் பார்த்து ரசிச்சு ரசித்து ரசிகர்கள் படத்தையும் ரசித்து பார்த்து போன காலம் சாந்தி தேட்டர்லாம் விற்கிற ஒரு சூழ்நிலை ஏன் சினிமாவில் பல தேட்டர்கள் மூடிட்டாங்க சாந்தி மாதிரியான தேட்டர்கள் ஆனந்த் லிட்டில் ஆனந்த் மாதிரி தேட்டர்கள் மிட்லாண்டுன்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு லியோன் ஒரு இருந்துச்சு வெலிங்டன் ஒரு இருந்துச்சு அலங்கார்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு சஃபேர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு ப்ளூ டைமண்ட்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு எமரால்டுன்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு பிளாசா கெய்டி இன்னும் பல தேட்டர்கள் எல்லாத்தையும் மூடிட்டாங்க இப்ப மவுண்ட் ரோடில் இருக்கிறதே சொற்பமான தேட்டர்கள் தான் அப்படி அப்படி மிக புகழ்பெற்ற தேட்டரில் ஒரு தேட்ரு சாந்தி தேட்டரு அதையும் வந்து அவங்க கையிலேருந்து கை மீறி போயிருச்சு இதெல்லாம் மீறி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம் ஒன்று இருந்துச்சு அதாவது ராமாவரத்தில் எம்ஜிஆர் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சிவாஜி தோட்டம்னு ஒரு இடம் இருந்துச்சு பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் போய் எடுக்க முடியல அப்படின்னா இந்த சிவாஜி தோட்டத்துக்குள்ள போய் எடுப்பாங்க ஏன்னால் அது வந்து ஒரு பக்கம் வயல் இருக்கும் ஒரு பக்கம் மாடு மேய்ஞ்சிட்ருக்கும் ஒரு பக்கம் ஆடு மேய்ஞ்சிட்ருக்கும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன குடிசைகள் மாதிரி இருக்கும் கிராமத்து அட்மாஸ்ஃபியர் நிறையா இருக்கும் அந்த இடத்துல பல தயாரிப்பாளர்கள் அதை பல படங்களுக்கு அந்த காலத்துல வந்து சிவாஜி கார்டனில் போய் ஷூட் பண்ணிட்டு வந்துடுவாங்க ஏன்னா பக்கத்துலேயே போய் எடுத்துட்டு வந்துருவாங்க சில சாங்ஸ் எல்லாம் எடுப்பாங்க இப்ப வயல்வெளிக்கிட்ட ஆடுற மாதிரி ஒரு சாங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி சாங்னா கூட சிவாஜி கார்டனில் போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அது ஒரு பெரிய இடம் அது பெரிய ஏக்கர் கணக்கில் இடம் அந்த காலத்துல சிவாஜி கணேசன் வாங்கி போட்டது சில வருடங்களுக்கு முன்னாடி ராம்குமாரும் பிரபுவும் சிவாஜி கணேசன் ஐயா மறைவுக்கு பிறகு அந்த இடத்த வந்து ஒரு சொற்பமான விலைக்கு வித்துட்டான் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள சொத்தாக மாறிடுச்சு அவங்க விற்ற சில காலத்துலேயே அதனுடைய அவங்க விற்றதோட பன் மடங்கு கிட்டத்தட்ட நூறு மடங்கு அந்த சொத்துனுடைய வேல்யூ ஏறிப்போச்சு அந்த இடத்துல ஏதோ டிஎல்எஃப்ஓ என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இந்த இந்த மாதிரி அவங்களுடைய சொத்துக்கள்லாம் ஆரம்பத்திலே கடன் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா இந்த பிரச்சனைக்காண்டியே விற்றுக்கிட்டே வராங்க ஒவ்வொரு சொத்தாக விற்றுக்கிட்டே வராங்க அப்படி இருக்கும்போது இப்போயும் அந்த கடன் பிரச்சனைகள் தீரலை இதுக்கு விடிவு தான் என்னென்னு தெரியல அப்படி ஒரு சூழ்நிலையில் இப்போ சிக்கியிருக்காங்க ஏற்கனவே குடும்பத்தில் அவங்களுடைய சிஸ்டர் வேற எனக்கு வந்து பங்கு தரல அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருந்தல சார் அதுவும் இதுவும் சேர்ந்து எதனால் இவ்வளோ மோசமான சிக்கலை மாட்டிட்டாங்கன்னு நம்மளுக்கு புரியல அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமையல்காரர்கள நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க அவங்க சமையல் தான் தமிழ் சினிமாவில் பெஸ்ட்டு சமையல்னு சொல்கிறாங்கல்ல இதெல்லாம் கூட ஒரு காரணங்களாக இருக்குமா செலவுகள் அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க அதாவது வந்து பங்காளி சண்டைங்கிறது எல்லார் வீட்லேயும் உள்ள விஷயம் தான் வச்சுக்கோங்க இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னா சொத்துன்னு வரும்போது அதாவது வந்து ஒரு தாய் ஒரு தகப்பன்னோடுக்கு பிறந்தவங்களாக இருந்தால் கூட ஒரு குடிசையில் அவங்களுக்கு முன்னாடி அதாவது ஒரு ரூஃப் கீழே அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கல்யாணமாகாமல் ஒரு அண்ணன் தம்பிங்களாக இருக்க பார்த்தீங்களா அக்கா தங்கச்சிங்களா இருக்க பார்த்தீங்களா அந்த உறவு என்பது வேறு அந்த உறவு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அக்காவுக்கு கல்யாணம் ஆகிரும் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிரும் தனக்கு கல்யாணம் ஆயிரும் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிரும் அவங்களுடைய மனைவி மக்கள் வந்துடுவாங்க அவங்களுடைய கணவர் மருந்துருவாங்க குழந்தைகளாயரும் இப்படிலாம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பங்காளிகளாக மாறிடுறாங்க இது யதார்த்தமாக எல்லா இடத்துலையும் நடக்குது இது வந்து சிவாஜி ஃபேமிலியிலையும் நடந்துகிட்டு இருக்கு அதாவது வந்து பல சொத்துக்களை வந்து ராம்குமாரும் பிரபுவும் நாங்கள் தான் வாரிசுன்னு சொல்லி வித்துட்டாங்க ஒரு உதாரணத்துக்கு சாந்தி தேட்டர் மாதிரியான இடங்கள் அந்த டிஎல் பக்கத்தில் அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ராம்குமாரும் சிவாஜியும் பிரபுவும் சேர்ந்து வித்துட்டாங்க அப்போ அக்கா தங்கச்சிக்கு தெரிய வரும்போது அவங்க சிவாஜிக்கு வந்து நாலு வாரிசு ரெண்டு ஆண் அதான் ராம்குமார் பிரபு அப்புறம் ரெண்டு மகள்கள் இருக்காங்க இவங்களுக்கு எல்லாம் தெரிய வரும்போது எங்களுக்கும் அதில் சொத்துல பங்கு உண்டு இனிமே உள்ள சொத்துக்களை நீங்கள் விற்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டிருக்காங்க இப்ப ஏதாவது ஒரு சொத்தை வித்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலான்னா அதுவும் இப்போ செய்ய முடியாது ஏன் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க நீங்க கேட்ட மாதிரி வந்து சிவாஜி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அடுப்பெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் பல வேலை பார்க்குறவங்க அங்கே இருந்திருக்கிறாங்க சமயக்காரவங்க பல சமயக்காரங்க பல செட்டி நாட்டிலருந்து வந்த பல சமயக்காரர்கள் சிவாஜி கணேசன் ஐயா வந்து ருசியா சாப்பிடக்கூடியவர் அதாவது நான்வெஜ் பெரிய பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் பெரிய பெரிய கேரி இவ்வளோ பெரிய கேரியல் நான் கண்ணால் பார்த்துருக்கேன் அந்த கேரியரில் வந்து சிவாஜி கணேசன் ஐயா வீட்டிலேருந்து மத்தியானம் சாப்பாடு வரும் கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஒரு மணிக்கு பிரேக்குனால் அந்த ஒரு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயா வீட்லேருந்து ஒரு கேரியல் வரும் அந்த கேரியலில் பார்த்தீங்கன்னா எறாலேருந்து மீன்லேருந்து மட்டன் ஃப்ரைலேருந்து மட்டன் குழம்பு நல்லி எலும்பு குழம்பு நெஞ்சு எலும்பு குழம்பு இன்னும் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ ஃபிஷ்ஷு சிக்கன் நாட்டுக்கோழி நல்ல நல்லா ஒரு சூடான சாதம் ரசம் எல்லா ஐட்டங்களும் வரும் சார் கிட்டத்தட்ட ம மஞ்சிர மீன் வறுவல் சங்கரா மீன் வறுவல் இப்படி வந்து சிவாஜி ஐயா சாப்பாடு சிவாஜி ஐயாவோட இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோன்னா எல்லோரும் நாக்கை தொங்க போட்டு சாப்பிடுவாங்க அப்படி சுவையாக இருக்கும் அந்த சமையல் இந்த சமையல்லாம் பார்த்தீங்கன்னா கமலா அம்மாவுடைய மேற்பார்வையில் நடக்கும் அவங்க இத்தனை பேருக்கு சமைக்க முடியாது மேற்பார்வையில் நடக்கும் இப்படி பண்ணுங்கள் இது இந்த உப்பு போட்டுக்க மொள ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயா சாப்பாடுன்னா விரும்பி சாப்பிட்ருக்காங்க இன்னும் சொல்ல போனால் அது பிரபு காலத்துலேயும் தொடர்ந்தது சிவாஜி வீட்டிலேருந்து இருந்து வர சாப்பாடை சாப்பிடாத நடிகர்களே இன்னைக்கு கிடையாது ஆனால் அப்படிப்பட்ட நடிகர்கள் அத்தனை சாப்பாடை ருசிச்சு சாப்பிட்டு ஐயோ இப்படி இருக்க பிரமாதமாக இருக்கே அப்படின்னு சொன்ன அத்தனை நடிகர்களும் இன்றைக்கி உயிரோடு தான் இருக்காங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்த நடிகர் வந்து இப்போ உதவி செய்ய போகிறாங்க அதாவது வந்து எங்கள் அப்பா வீட்டு சாப்பாடு ஐயோ எங்கள் அம்மா கையால் சமைத்த சாப்பாடு இப்படிலாம் சொன்ன நடிகர்கள் சாப்பிட்ட பல மூத்த நடிகர்கள் இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க மார்க்கெட்டில் தான் இருக்காங்க நம்ம பேர் வேண்டாம் ஆனால் அந்த நடிகர்களில் எந்த நடிகர் முன் வந்து இப்படி ஒரு சிக்கலை நம்ம தீர்த்து வைக்கலான்னு வரப்போகிறாங்கன்னு நான் பார்ப்போம் அதாவது வந்து சிவாஜி கணேசனை வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு எல்லோரும் கொண்டாடினிங்க இல்லை அந்த அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை அப்பாவோடய பசங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்பாவோட பேரங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் இந்த நன்றி சினிமா உலகம் இந்த அப்பாவுக்கும் அப்பாவுடைய மகன்களுக்கும் அவருடைய பேரன்களுக்கும் என்ன செய்துன்னு பார்ப்போம் ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை வந்து ரஜினி அவர் தன்னுடைய பங்கை வந்து செஞ்சுட்டாரு ரஜினியை பொறுத்த வரைக்கும் சார் அவர் வந்து ஒரு ரொம்ப டீசண்டான ஒரு ஜென்டில்மேன் அதுல அந்த மாதிரி எந்த குறையும் சொல்ல முடியாது இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னும் போது அவர் வந்து தன்னால் உட முடிஞ்ச உதவியை வந்து உடனே கால்ஷீட்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டாரு இதே மாதிரி வந்து அவரை அறிமுகப்படுத்திய பாலச்சந்தர் இருக்கார் இல்லையா டேரக்டர் பாலச்சந்தர் அவர் வந்து நூய்ட்னு ஒரு படம் எடுத்து அதாவது வந்து பிரபுவும் ரமேஷ் அரவிந்தும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல அது ஒரு அது அந்த காலத்தில் வந்து எடுத்த ஒரு நல்ல படம் ஆனால் வந்து அந்த படம் ஓடலை பெரிய நஷ்டம் பாலச்சந்தருக்கு அந்த நஷ்டத்தை வந்து பாலச்சந்தரால் தாங்கிக்கவே முடியல அப்படியே வந்து இடிஞ்சு போய் உட்காந்துட்டார் அப்போ ரஜினிகாந்தை தான் பாலச்சந்தர் போய் பார்த்து ரஜினி நீ தான் ஏதாவது பண்ணணும் மறுபடியும் கவிதாலயா வந்து பரு பழையபடி படம் எடுத்து இந்த நஷ்டத்துலேருந்து பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும்னா நீ எனக்கு கை கொடுத்தா தான் உண்டு அப்படின்னு பாலச்சந்தரே போய் கேட்டோன்னா ரஜினிகாந்த் இம்மீடியட்டாக உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து சார் அடுத்த படம் உங்களுக்கு தான் அப்படின்னு பண்ணி கொடுத்தார் அது என்ன படம் எனக்கு தெரிஞ்சு அருணாச்சலம்னு நினைக்கிறேன் பண்ணி கொடுத்து அந்த பேனரை மறுபடியும் கை தூக்கி விட்டார் மறுபடியும் ஒரு பிரச்சனை பாலச்சந்தருக்கு வந்தது சில வருட இடைவேளைக்கு அப்போ அப்பையும் பாலச்சந்தர் வந்து ஏதாவது ஒன்று பண் பாலச்சந்திர அப்போ உயிரோடு இருந்தாரா என்னன்னு தெரில ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது குசேலன்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு இது மாதிரி ரஜினி வந்து சில பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு இப்போ வந்து அவரை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர் கலைஞானம் சாருக்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு இந்த நிறைய விஷயங்கள் ரஜினியை பொறுத்த வரைக்கும் பண்ணியிருக்காரு ரஜினியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொல்லணும் அது என்னென்னா இப்ப இருக்கிற நடிகர்கள் மாதிரி சம்பளத்தை வாங்கிட்டு தயாரிப்பாளர் நஷ்டம் அடைஞ்சாரா லாபம் அடைஞ்சாரான்னு கூட தெரிஞ்சுக்காம தம் வேலையை உண்டு தாங்க பாக்கெட்டு காசு வந்துருச்சுன்னு சைலண்டா இருக்கிற மாதிரி கண்டுக்காம போற மாதிரி என் நடிகர் கிடையாது ரஜினி தயாரிப்பாளர் படம் முடிஞ்சோன்னே கூப்பிட்டு கேட்பார் சார் அந்த படம் உங்களுக்கு ஓகேவா ப்ராஃபிட்டா என்ன சார் சொல்லுங்கள் சார் எதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள் எதாவது சிக்கலு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பார் இல்லை சார் நான் ரஜினி நம்ம இந்த படம் படம் நல்ல லாபம் தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு தயாரிப்பாளர் சொன்னதுக்கப்புறம் தான் ரஜினி சந்தோஷம் அடைவார் அந்த வாகன சம்பளத்துக்கு ஒரு நியாயம் அப்போ தான் நினைப்பார் அப்படிப்பட்ட மனிதர் ரஜினி நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ ரஜினி காப்பாற்றினார் இன்னைக்கு யார் காப்பாற்றினார் அப்படிங்கிறத பார்ப்போம் நன்றி சார் நன்றி என்னங்க